ஹாய் காய்ஸ் வெல்கம் டு ட்ராக் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் டேக் ஒன்று சேல் வந்துருக்குது அதை பற்றி நான் டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கார் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் கார் நோட்டிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஓவர அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிகேஷனாக வந்துடும் நம்பக்கூடிய ட்ராக்டரோட நேம் மகிந்தா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி இந்த வண்டி எவ்வளோ மணி ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது ஹவர்ஸ் வந்து ரன் ஆயிருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு ஓனர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியோட ஸ்டாரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்குது கிளச் பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா டயர்னாலும் ஒரிஜினல் டயர் டயர்னாலுமே ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த வண்டியில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாப் உக் பம்பர் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டிக்கு வந்து புக் அண்ட் இன்சூரன்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டி லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதான் சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கங்க எண்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூணு உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டிலையும் செகண்ட் ஹண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்